வணக்கம். Pasuram பதினைந்து எல்லே இளங்கிளியேன்னு தொடங்குது. இந்த பாசுரம் எனக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமானது. ஏன்னா கிளிகள் வர்றதுனால இந்த பாசுரம் ரொம்ப பிடிக்கும். பறவையாய் ஒரு பிறவி வேண்டும்னு எனக்கு ஆசை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தங்க கிளி, ஒரு பச்சை கிளி கையில் வச்சிட்டு இருக்கேன். இதெல்லாம் அலங்காரத்துக்கு நமக்கு பயன்படும்ன்றதுனால வாங்கி வச்சிருக்கேன். ஆண்டாளுடைய இடது கையில் கிளி இருக்கும், மீனாட்சியுடைய வலது கையில் கிளி இருக்கும். இப்போ இடது கையில் இருக்கக்கூடிய கிளி யாரு அப்படின்னா சுகபிரம்ம மகரிஷி தான் கிளியா இருக்காரு. ஸோ இந்த சுகபிரம்ம மகரிஷி யாரு அப்படின்னா மகாபாரதத்தை எழுதிய வியாச பகவானுடைய மகன்தான் சுகபிரம்ம மகரிஷி. அவருடைய முகம் மட்டும் கிளி உருவத்துல இருக்கும். ரொம்ப ஞான பண்டிதரா இருக்கக்கூடியவர். அவர் தான் வந்து Aandal பெருமாளுடைய கல்யாணமா இருக்கட்டும், நிறைய தெய்வ கல்யாணங்களை நடத்தி கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி நம்முடைய புராண கதைகள்ல சொல்லுவாங்க. இன்னைக்கான பாசுரத்தினுடைய விளக்கத்தை நம்ம பார்க்க போறோம். இந்த இளங்கிளியே அப்படின்னு ஆரம்பிக்கிறதுனால இன்னைக்கு நம்ம திருமங்கை ஆழ்வார் தான் இருக்கிற ஆழ்வார்கள்லேயே ரொம்ப வயசு கம்மியான ஆழ்வார். அதனால அவர் தான் இந்த பாசுரத்துல எழுப்பப்படுறாருன்னு நம்ம எடுத்துக்க முடியும். அதாவது இது வந்து நம்முடைய குரு பரம்பரையை சேர்ந்தவர்கள் நமக்கு கொடுத்த ஒரு க்ளூ தான். இல்லை இளங்கிளியே அப்படின்னு வர்றதுனால இளமையா அப்படின்னு ஒரு வார்த்தை மென்ஷன் பண்ணியிருக்கிறதுனால நம்ம வந்து திருமங்கை ஆழ்வாரை எழுப்புற மாதிரி இந்த பாசுரம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னைக்கான திவ்ய தேச Perumal யாரு அப்படின்னா ட்ரிப்ளிகேன் பார்த்தசாரதி Perumal. Aandal இந்த பதினைந்தாவது பாசுரத்துல வல்லானை கொன்றானை அப்படின்னு சொல்லி ஒரு யானையினுடைய வதத்தை பற்றி சொல்லப்படுது. யானை வதம் கிருஷ்ணர் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டா குவலையா பீடம் அப்படிங்கிற ஒரு யானையை வதம் பண்ணியிருக்காரு. அந்த காட்சியை தான் நான் உங்களுக்கு இப்ப காட்ட போறேன், நீங்க பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அசுரத்தனமா வரக்கூடிய யானை, அதுக்கு முன்னாடி கிருஷ்ணரும் பலராமரும் இருக்கக்கூடிய காட்சி. ஒரு மாட மாளிகை இருக்கு, அது கம்சனுடைய அரண்மனை. அரண்மனைக்கு இந்த ரெண்டு குழந்தைங்களையும் வர சொல்லி இந்த குவலையா பீடம்ன்ற யானை மூலமா அந்த அந்த குழந்தைகளுக்கு ஆபத்து விளைவிக்கணுங்கிறது கம்சனுடைய திட்டம். ஆனா கிருஷ்ணர்கிட்ட நடக்குமா இந்த கதையெல்லாம்? அவர் வந்து அந்த யானையை வதம் பண்ணி ஆஹ் அப்படிதான் அந்த காட்சி. திருமங்கை ஆழ்வார் தன்னுடைய திருவாய்மொழியில இந்த காட்சிகளை விளக்கி சொல்றதுனால நம்ம இங்க திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி Perumal தான் திவ்ய தேச பெருமாளா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். ஏன்னா Aandal பாசுரத்திலையும் இந்த குவலையா பீடம் யானையை வென்ற கதை வருது. அதனால அதோட கனெக்ட் பண்ணி நம்ம ட்ரிப்ளிகேன் பார்த்தசாரதி பெருமாளை நம்ம திவ்ய தேச பெருமாளை இன்னைக்கு வழிபாடு பண்ண போறோம்.
இப்ப இன்னைக்கான காட்சிகளை பார்க்கலாம். வழக்கம் போல மாட மாளிகை, அதுக்குள்ள தூங்கிட்டு இருந்த பெண் இன்னைக்கு எழுந்து வந்து வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறாள். நேத்திக்கே அவ எழுந்துட்டா கூட இன்னைக்கு அவ வாக்குவாதம் பண்ண ஆரம்பிச்சுட்டா. எல்லாரும் என்ன சொல்றாங்க, லேட்டா நீ எப்படி எழுந்து வரலாம், இந்த மாதிரி நீ பண்ணலாமா, நீ தானே முன்னாடி, நான் உங்களுக்கெல்லாம் முன்னாடி எழுந்துருவேன்னு சொல்லிட்டு வீராவேசமா பேசினியே அப்படின்னு எல்லாருமா காமெடி பண்றாங்க இந்த பெண்கள் எல்லாரும். அவ எழுந்து வந்த கையோட அவகிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்டோன்ன அவளுக்கு கோபம் வந்துருது. செல்வ பெண்டாட்டியா இருக்கிறதுனால கோபம் கொண்டு, என்ன இப்ப பெருசா நான் தப்பு பண்ணிட்டேன்னு இப்படி எல்லாம் நீங்க பேசுறீங்க அப்படின்னு அவ வந்து வாக்குவாதத்தில் ஈடுபடுறா. அப்போதான் வந்து மத்தவங்க எல்லாம் சொல்றாங்க, நாங்க எல்லாரும் கிளம்பி வந்து உனக்காக காத்திருக்கணுமா, நீ என்ன அப்படி பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. இந்த பெண்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உரையாடல், அதுல இருக்கக்கூடிய அது நகைச்சுவையோடு கூடிய வாக்குவாதமா இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி வந்து இந்த பாசுரத்துல எல்லாருமா உரையாடல் பாணியில Aandal எழுதி இருக்கிறது ஒரு சிறப்பு தன்மையா சொல்லப்படுது. ஸோ இந்த இடத்துல அவங்கெல்லாம் பேசும்போது குறிப்பிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து ஏதோ லேட்டா எழுந்து வந்துட்டேன், நீங்க எல்லாரும் வந்துட்டீங்களா, ஒருத்தர் பாக்கி இல்லாம எல்லாருமே ஆஜராயிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு வந்து கேட்குறா. கேட்டோன்னே உனக்கு வேணும்னா நீ எல்லாருடைய தலையையும் எண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கவுண்ட் சரியா இருக்கான்னு நீ வேணா எண்ணிப்பாரு அப்படின்னு Aandal சொல்ற மாதிரி இந்த பாசுரம் இந்த பெண்கள் எல்லாம் எப்படி பேசிக்குவாங்க. ஒரு பெண் வந்து ரொம்ப தாமதமா லேட்டா ரொம்ப ஆடை அலங்காரம் எல்லாம் பண்ணிக்கிட்டு கிளம்புனா, எங்கேயாவது ஒரு எல்லா கேர்ள்ஸுமா சேர்ந்து வெளியில போறாங்க, அப்போ ஒரு பெண் தாமதமா கிளம்புறான்னா அவளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த காட்சி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்திலேருந்து நமக்கு தெரியக்கூடிய விஷயங்கள். ஸோ நான் இங்கே வந்து நிறைய பறவைகள் வச்சு காட்டியிருக்கேன். இங்கே மரங்கள் பூராவும் பறவைகள் நிறைய இருக்கிற மாதிரி காட்டி, சுகபிரம்ம மகரிஷி நின்ற கோலத்திலையும் அமர்ந்த கோலம் இரண்டு கோலத்திலையுமே அவருடைய அந்த சிலைகள் வைக்கப்பட்டு இன்னைக்கு ஆராதனைக்காக வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி திருமங்கை ஆழ்வாருடைய சிலை, ட்ரிப்ளிகேன் பார்த்தசாரதி Perumal, அவர் தான் வந்து பார்த்தனுக்கு சாரதியா இருக்கிறதுனால மீசையெல்லாம் வச்சுட்டு கம்பீரமா இருக்கக்கூடியவரா இருப்பாரு. அவர் கையில சக்கரம் இருக்காது, சங்கு மட்டும் பயன்படுத்தி இருப்பார். பொதுவா பெருமாளுடைய இடது கையில தான் சங்கு இருக்கும், வலது கையில சக்கரம் இருக்கும். ஆனா இந்த பெருமாளுக்கு வலது கையில சங்கை வச்சுக்கிட்டு சக்கரம் இல்லாம இருப்பார். ஏன்னா ஆயுதங்களை பயன்படுத்த மாட்டேன்னு அவர் ஒரு சபதம் மகாபாரத போர்ல எடுத்ததுனால. இங்க பாத்தீங்கன்னா நான் ஒரு கிளி வர கோலம் போட்டு, அது கிளி மாதிரி வந்திருக்கான்னு தெரியல, ஆனாலும் கிளி கோலம் போட்டிருக்கேன். இங்கே கிளி விளக்கு ஏத்த போறேன். இந்த குவலையா பீடம் யானையை டினோட் பண்ற விதமா இந்த இடத்துல யானைகள் வைக்கப்பட்டு கிளிகள், என்கிட்ட இருக்கிற கிளியெல்லாம் இந்த பக்கம் காட்சிப்படுத்தி இருக்கிறேன். இங்க மேலெல்லாம் எங்க பார்த்தாலும் இங்க கிளிமயமா தானே இருக்கு. அதனால முழுக்க முழுக்க கிளி இருக்கக்கூடிய வகையில தான் இந்த மேகங்கள் எல்லாம் பறக்கிற மாதிரி கோபுரத்தை சுத்தி சுத்தி இந்த கிளிகள் வர்ற மாதிரி அமைக்கணும் அப்படின்ற முயற்சியில தான் நாங்கள் இந்த கோபுரத்தையே ரெடி பண்ணோம். திவ்ய தேசத்தை பத்தி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி பகவத்கீதையோட இணைத்து திருப்பாவையை நம்ம அப்படியும் அணுக முடியும். இப்படி பல்வேறு விதமா நம்ம திருப்பாவையை டீப்பா அனலைஸ் பண்ணிட்டே போகலாம். எளிமையா புரியிற வகையில முதல்ல பக்தி மார்க்கத்துக்குள்ள கொண்டு வரணுங்கிறதுக்காக நான் இந்த அளவுல இந்த திருப்பாவை பாசுரத்தை நான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன். இதுல வந்து எனக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கும். நீங்க உங்களுக்கு மூத்தவர்கள் சொல்லி கொடுத்தது அதெல்லாம் தெரிஞ்சுதுன்னா மனம் விட்டு அதை நீங்க கமெண்ட்ல ஷேர் பண்ணலாம். நானும் தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கேன் அப்படிங்கிறத நான் குறிப்பிட்டு சொல்லிக்கிறேன். இன்னைக்கான பாசுரம் வந்து உங்களுக்கு சிறப்பான விளக்கம் தரக்கூடியதா இருந்திருக்கும். இதுல பெண்கள் வந்து ஒரு பரிபாஷை மாதிரி ஒரு உரையாடல் மாதிரி பேசிக்கிறாங்க. இன்னைக்கு அதுல மறைபொருளா இருக்கக்கூடிய Perumal ட்ரிப்ளிகேன் பார்த்தசாரதி Perumal. அந்த பெருமாளை பற்றி புகழ்ந்து பாடியவராக திருமங்கை ஆழ்வார் இருக்காரு. அவரு மிக இளமையானவர் அப்படிங்கிறதும் மிக மிக குறிப்பிட கூடிய ஒரு விஷயமா இருக்கு. எனக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் வருத்தம் மட்டும் என்னன்னா, ட்ரிப்ளிகேன் பார்த்தசாரதி Perumal கோயில்ல தான் யானை வந்து பாரதியாரை மிதிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏதோ எப்போதும் பழக்கப்பட்ட யானை, ரொம்பவே பிரியம் காட்டும் பாரதியார்கிட்ட. ஆனா அன்னைக்கு என்னமோ அதோட மூட் ஆஃப் அந்த மாதிரி பாரதியாரை கஷ்டப்படுத்தி அவர் வந்து ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல்ல இருந்து அதுக்கப்புறம் அவர் காலமானாருங்கிறதெல்லாம் ஒரு செய்தி. அப்ப நான் நினைச்சுக்கிட்டேன், இன்னைக்கு இந்த பாசுரத்தவனுடைய விளக்கங்கள் படிக்கும்போது இந்த குவலையா பீடம் யானையை வதம் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அதட்டி உருட்டி மிரட்டி பாரதியை ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னு இந்த கிருஷ்ணர் சொல்லியிருக்க கூடாதா அப்படின்னு எனக்குள்ள ஒரு எண்ணம் வந்தது. ஏன்னா கிருஷ்ணர் பாடல்கள் எவ ஏராளமா எழுதியிருக்காரு பாரதியார். அந்த பாடல்களை நினைச்சாவது தன்னை இவ்வளோ பாராட்டி பாடி எழுதின ஒரு கவிஞனை நம்ம உயிரோட வச்சிருக்கணும்னு முப்பத்தொம்போது வயசுலேயே அவனை கூப்பிட்டுக்க கூடாதுன்னு நினைச்சிருக்கலாம் கிருஷ்ணர். அந்த யானையை மிரட்டி வச்சிருக்கலாம் அப்படின்ற தகவல்கள்லாம் எனக்கு உள்ளுக்குள்ள எண்ணங்களா தோணுச்சு அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த பாசுரம், இந்த பாசுரத்தினுடைய விளக்கம், Thiruvembavai பாசுரம் அதனுடைய விளக்கம் இப்படின்னு இந்த வீடியோ நிறைவு வரைக்கும் போக போகுது.
Aandal அருளிய Thiruppavai Pasuram பதினைந்து. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அழையேன்மின் நங்கை மீர் போதருகின்றேன், வல்லையுன் உன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய எல்லாரும் போந்தாரோ, போந்தார் போந்து எண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். பொருள்: எலே என் தோழியே, இளமை கிளியே, நாங்களெல்லாம் உனக்காக இவ்வளவு நேரம் காத்திருந்தும் இப்படியெல்லாம் அழைத்தும் உறங்குகிறாயே என்று சற்று கடுமையாகவே தோழிகள் அவளை அழைத்தனர். அப்போது அந்த தோழி, கோபத்தோடு என்னை அழைக்காதீர்கள், இதோ வந்து விடுகிறேன் என்கிறாள். உடனே தோழிகள், உன்னுடைய வார்த்தைகள் நன்றாக இருக்கிறது, இவ்வளவு நேரம் தூங்கிவிட்டு இப்போது எங்களிடம் கோபிக்காதே என்கிறாயே என்று சிடுசிடுத்தனர். அப்போது அவள், சரி சரி, எனக்கு பேச தெரியவில்லை, நீங்களே பேச்சில் திறமைசாலிகளாய் இருங்கள், நான் ஏமாற்றுக்காரியாக இருந்துவிட்டு போகிறேன் என்கிறாள். அடியே, நாங்கள் எல்லாம் முன்னமே எழுந்து வர வேண்டும், உனக்காக காத்திருக்க வேண்டும், அப்படி என்ன எங்களிடமில்லாத சிறப்பு உனக்கு இருக்கிறது என்று கடிந்து கொள்கிறார்கள். அவளும் சண்டைக்காரி, பேச்சை விட மறுக்கிறாள். என்னவோ நான் மட்டும் எழாதது போல் பேசுகிறீர்களே, எல்லாரும் வந்து விட்டார்களா என்கிறாள். தோழிகள் அவளிடம், நீயே வெளியே வந்து இங்கிருப்போரை எண்ணிப்பார். வலிமை பொருந்திய குவலையா பீடம் என்னும் யானையை அழித்தவனும் எதிரிகளை வேட்டையாடும் திறன் கொண்டவனுமான மாய கண்ணனை வணங்கி மகிழ உடனே வருவாய் என்கிறார்கள். விளக்கம்: ஒரு பாடலை இருதரப்பார் பாடுவது போல் அவர்களின் பெயரை குறிப்பிடாமலே இனிமைப்பட பாடியிருக்கிறாள் Aandal. பெண்களுக்கு பேச கற்றுத்தரவா வேண்டும்? இந்த பாடலில் ஒரு பெண்ணை மற்ற பெண்கள் கலாய்க்கும்படியான ஒரு சூழலை நகைச்சுவை ததும்ப பாடியிருக்கிறாள். படிக்க படிக்க சர்க்கரை துண்டாய் இனிக்கும் பாடல் இது. இந்த பாட்டுடன் தோழியை எழுப்பும் படலம் முடிந்து விடுகிறது.
Manickavasagar அருளிய Thiruvembavai Pasuram பதினைந்து. ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாய் ஓவாள் சித்தம் களிகூர நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால் வந்து அணையாள் விண்ணோரைத்தான் பணியாள் பேரறையர்க்கு இங்ஙனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வார் உருவ பூன்முலையீர் வாயார நாம் பாடி ஏர் உருவ பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். பொருள்: அழகிய மார்பு கச்சையும் ஆபரணங்களும் அணிந்த பெண்களே, நம் தோழி எம்பெருமானே என்று சிவனை ஒவ்வொரு நேரமும் அழைப்பாள். அவரது சிறப்புகளை நிறுத்தாமல் பேசுவாள். மனம் மகிழ இவ்வாறு அவள் அவரது சிறப்புகளை பேசுவதால் கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக பெருகும். அந்த பக்தி பரவச உலகில் இருந்து அவளால் இந்த பூமிக்கு மீண்டும் வரவே இயலாத நிலை ஏற்படும்.
அவள் விண்ணில் இருந்து எந்த தேவன் வந்தாலும் வணங்க மாட்டாள். சிவபெருமான் மட்டுமே தனது தெய்வம் என்ற நிலையில் பித்து பிடித்து நிற்பாள். அவளைப் போலவே நம்மையும் ஆட்கொள்ள காத்திருக்கும் வித்தகனான சிவனின் தாழ் பணிந்து பாடுவோம். பூக்கள் நிறைந்த கலப்பை வடிவிலான குளத்தில் பாய்ந்து நீராடுவோம். விளக்கம்: Manickavasagar சிவலோகத்துக்கே சென்று விட்டதாகவும் தன்னை நந்தியாக பாவித்து அங்கேயே தங்கி இருந்ததாக கற்பனை செய்து பாடியது இப்பாடல்.
நாளைக்கு இன்னொரு அற்புதமான வீடியோவில் நான் உங்களை நான் சந்திக்கிறேன்.